Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் வந்து நம்ம மல்லிக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொடுக்குறாங்க. என்னடான்னு பார்த்தா தலைக்கு கிளிப்பு இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையை ஒரு கோளாறை கிளப்புறாங்க. அது என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே திருவிழாவில் வந்துட்டு சைக்கிளில் இந்த பொட்டி கடை வளையல் கடைலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தள்ளு வண்டியில் வந்த ஒரு கடையில் போயிட்டு நம்ம வெண்பா குட்டி விஜய் கிட்ட ஆசை ஆசையாக டாடா எனக்கு கம்மல் வாங்கி கொடுங்கன்னு கேட்க, நம்ம விஜயும் தான் பொண்ணுக்காக கோல்டுலேயே வைரத்துலேயே வாங்கி போடலாம், இருந்தாலும் ஆசைப்பட்டு கேட்குறான்னு சொல்லிட்டு அந்த பொட்டி கடையில் போயிட்டு ஒரு கம்மல் வாங்கி அழகாக நம்ம வெண்பா குட்டி காதில் மாட்டி விடுறாங்க. அந்த டைமில் நம்ம வெண்பா குட்டி அங்கேருந்த ஒரு கிளிப்பை எடுத்து இதுவும் வேணும் டாடா வாங்கி கொடுங்க கேட்க, இது பெரிய கிளிப் உனக்கு செட் ஆகாது எதுக்குமான்னு கேட்க, பரவாயில்ல வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்க, நம்ம விஜயும் நம்ம பொண்ணு தானே கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்றாருங்க. இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்டே ஆரம்பிக்குது. வாங்கின கையோட வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த கிளிப்பை வாங்கிட்டு நேராக போகிறாங்க. எங்கடான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கிட்ட தாங்க. மல்லியும் பெரியம்மாவும் கோயிலில் ஒரு இடத்துல உட்காந்துட்டு அமைதியாக இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு கிளிப்பை கையில் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு டாடா தான் இதை வாங்கி கொடுத்தாங்க, இந்தாங்க மல்லியம்மான்னு கொடுக்க, ஏ மூக்கி யாருக்கிட்ட போய் சொல்கிற, உண்மையை சொல், உங்கள் டாடா இதை வாங்கி கொடுத்தாரு பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்ல, இன்னும் நம்ப மாட்டீங்களா அப்படின்னு நம்மளோட வெண்பா குட்டி வலி நலியிறாங்க வலியிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம மல்லிக்கு தெரிஞ்சிச்சு இது பிராடு தானோ, நம்ம பெரியம்மா கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆஹா சிறுசு பெருசுக்கு மேலே இருக்குதே அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க ஒரு சைக்கிளை பார்க்குறாங்க. ஆமாங்க, நம்ம விஜயாவது மல்லிக்கு வாங்கி கொடுக்குறதாவது, ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி தான் போயிட்டுருக்கு அப்படின்றப்ப எப்படி அவர் வாங்கி கொடுப்பாரு சொல்லுங்கள். ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மல்லி உஷாரா வெண்பா கிட்ட போட்டுவாங்க. வெண்பா வந்துட்டு ஒத்துக்கவே இல்லைங்க, அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, ஹார்டாக நிற்கிறாங்க. இல்லை டாடா தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னே நம்ம மல்லி நீ என்னையே ஏமாத்துறியா, இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன்னு சொல்ல, ஏன் என்ன நம்ப மாட்டீங்களா உண்மையை தான் சொல்கிறேன்னு நம்ம வெண்பா குட்டி க்யூட்டாக பொய் சொல்கிறாங்க. இந்த பொய்யை கேட்டோடனே நம்ம மல்லி முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ நடந்தது எல்லாம் பொய், தலை மேலே கைன்ற மாதிரி இது இவளோட பிளாடுத்தனம் தான் கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு பக்கம் போயிட்டுருக்குங்க. இதுக்கு நடுவில் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி அங்கே ஒரு பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, பால் குடம் வந்து இருக்குங்க, தூக்கணும் சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக, ஓகேங்களா. அந்த குடத்தை யார் முதலில் தூக்குவது அப்படின்னு தாங்க பிரச்சனை. இந்த பிரச்சனை வரும்னு சொல்கிறேன். விஜய் உஷாரா ரெண்டு குடம் வச்சிருக்காரு. ரெண்டு குடம் இருந்துமே இந்த பிரச்சனை யார் முதல்ல தூக்குறதுன்னு ஒரு பஞ்சாயத்து வருதுங்க. ஸோ எங்கே போனாலும் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. கல்யாணம் பண்ணாலையும் பிரச்சனை, பண்ணலாலையும் பிரச்சனை, அக்கா கோ தங்கச்சி கூட பிறந்தாலும் பிரச்சனை, பிறக்கலனாலையும் பிரச்சனை. ஸோ சேட், என்ன வாழ்க்கைன்னு தெரில. ஓரகத்தி நாத்தனா பிரச்சனை பெரும் பிரச்சனைங்க. இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் இனி மல்லி சீரியலில் என்னென்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா. மல்லி சீரியலில் இப்போதைக்கு இந்த சீன் தாங்க போயிட்டுருக்கு. அடுத்தது பால் குடம் தூக்குவது யார் அப்படின்ற ஒரு கண்டென்ட் போயிட்டுருக்கு. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, பாபாயின்னு சொல்கிறதுக்கு நான் முட்டாள் இல்லைங்க. ஏன்னா பாபாய் அப்படிங்கிறது ஒரு நல்ல வார்த்தை இல்லை. ஸோ அதனால் நான் சென்று வருகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.